எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாசி கருவாடை வச்சு கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இதுதான் வந்து மாசி கருவாடு. இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம இதை வச்சு அடித்தோம் அப்படின்னா மண்டையில் ரத்தமே வந்துடும். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது லைட்டாக கல்லில் போட்டு இந்த அளவுக்கு தட்டி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கருவாடு தொக்கு, சம்பல், அப்புறம் துவையல் அரைக்கிறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வாங்க நம்ம கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறமா வந்து இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பெரிய வெங்காயம், 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். 2 வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி அது கூடவே ஒரு 5-6 பல்லு பூண்டையும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்து வதக்க போகிறோம். நார்மலாக நம்ம தக்காளி தொக்கு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா பழுத்த 2 பெரிய தக்காளி பழத்தை நான் சேர்த்துட்டு கையோட கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கருவாடு தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரசம் சாதம், மோர் சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, மல்லி பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகா பொடி, இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து நல்லா கொல கொலன்னு தக்காளி தொக்கு மாதிரியும் செய்யலாம். இல்லை அந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஏதாவது குழம்பு வச்சு அதுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து மசிச்சு விட்டுட்டு கடைசியாக நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாசி பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வந்து அது கூட சேர்த்துக்கணும். நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் லைட்டாக அதை பரட்டி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட மாசி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கருவாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இதை வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு, குழந்தைங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் நல்லா ரசித்து சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.